ஜெய் ஸ்ரீராம். ஓம் ஸ்ரீ கேளிக்கர் சித்தரே நமோ நமக. வாழ்வது ஒரு முறை, வாழட்டும் தலைமுறை. ஏழாம் இடத்தில் சூரியன் இருந்தால் திருமணம் எளிதில் நடக்காது. இருபத்தேழு வயதுக்கு மேல் திருமணம் செய்வது நல்லது. மனைவியின் ஆதிக்கம் ஓங்கி இருக்கும். மனைவி படு கோபக்காரி. மனைவி அல்லது கணவன் சுயநலம் உள்ளவராக இருப்பார். லட்சுமி கடாசம் குறைவு. அரசாங்கத்தால் தொந்தரவு இருக்கும். உடல்நலம் பாதிக்கப்படும். நோயாளி. கணவன் மனைவிக்குள் சந்தேக எண்ணம் உருவாகும். வெளியிடம் வெளிநாடுகளுக்கு செல்வான். அந்நியர் வீடுகளில் சாப்பிடுவான். பெண்கள் மூலம் தனம் வரும். மனைவி வழி உறவு பாதிக்கும். ஆண் ஜாதகத்தில் ஏழில் சூரியன் இருந்தால் பெண் அடங்கி போக மாட்டாள். கணவன் தான் அடங்கி அனுசரித்து விட்டு போக வேண்டும். இல்லாவிட்டால் பிரிவினை வந்துவிடும். பெண் ஜாதகமானால் கணவனை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பார்த்துட்டு நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டன் அழுத்துங்க.